நடிகர் விஜயும் சங்கீதா அவர்களும் பிரிஞ்சுட்டாங்க, ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற வதந்தி பரவிட்டு இருக்கிற நிலையில அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் மேக்கப் ஆர்டிஸ்ட் விஜய் பேட்டி ஒன்றில் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. பொதுவா பிரபலமா இருந்தாலே அவங்கள பத்தின பல்வேறு வதந்தியும் சர்ச்சையும் வந்துகிட்டே தான் இருக்கும். அது சினிமா பிரபலங்கள் அப்படின்னா சொல்லவே வேணாம். அதுலயும் இப்போ நடிகர் vijay அவர்கள் சினிமால மட்டும் இல்லாம அரசியல் பிரமுகராகவும் மாறி இருக்காங்க. அதனால அவரை பற்றி பல்வேறு வதந்திகளும் பரவிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் vijay எந்த இடத்துலும் ரியாக்ட் செய்யறது கிடையாது. இது வதந்திகள் பரப்புபவர்களுக்கு மேலும் பிளஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா விஜய்க்கு பற்றி நாளுக்கு நாள் பல வதந்திகள் வந்துட்டே இருக்கு. அதுலயும் சமீபத்துல vijay அவருடைய மனைவியை விவாகரத்து செய்ய போறாங்க அப்படின்னும் விஜயும் அவருடைய மனைவியும் தனித்தனியா பிரிஞ்சுதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. vijay அவருடைய பிள்ளைகள் கிட்ட இல்ல, அதனால்தான் அவருடைய பிள்ளைகளோட கல்லூரியில நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு கூட vijay கலந்து கொள்றது கிடையாது அப்படின்லாம் கூட சிலர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற வகையில மேக்கப் ஆர்டிஸ்ட் விஜய் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. vijay சாரோட பெரிய ரசிகைனா அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவரை பார்க்க முடியாம போயிடுச்சு. அவருடைய வீட்டுல அவருடைய மனைவி, அது மட்டும் இல்லாம பையனை எல்லாம் நான் பார்த்தேன். விஜயை மட்டும்தான் என்னால பார்க்க முடியல. vijay வீட்டுக்கு 2 நிகழ்ச்சிகளுக்கு சங்கீதா மேமுக்கு மேக்கப் செய்ய போயிருந்தேன். ஒரு நிகழ்ச்சி லீலா பேலஸ்ல நடந்துச்சு. அன்னைக்கு vijay சாரோட மகனை பார்த்தேன். அப்ப எனக்கு எங்கேயோ பறக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி சங்கீதா மேம் ரொம்பவும் ஜோவியலா இருந்தாங்க. முதல்ல என்ன லாபில வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க தானே விஜி, வாங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகிடுச்சு. எனக்கு ஃபீலிங்காக இருந்தது ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க கூட என்னால் ஃபோட்டோ எடுத்துக்க முடியல. அவங்க பப்ளிக்கை ரொம்பவும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வீடியோ கூட என்னால் எடுக்க முடியல அப்படின்னு அவங்க பேட்டியில் சொன்னதுக்கப்புறம் விஜயும் சங்கீதாவும் ஒரே வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது நிரூபணமாகியிருக்கு. இனிமே இதை மாதிரியான வதந்திகள் வராது அப்படின்னு vijay ரசிகர்கள் எல்லாரும் இந்த வீடியோவை தான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.